சுட சுட இந்த மழைக்கு ஆப்பம், இடியாப்பம், மெத்து மெத்துன்னு ஊத்தாப்பத்தோட இந்த பாயா வச்சு சாப்பிடும்போது சும்மா வேற லெவலில் இருக்கும். உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு என் அன்பான வணக்கம். இது kavins kitchen. Kavins கிச்சனில் இன்னைக்கு நம்ம சுட சுட சூப்பராக வேற லெவலில் ஆட்டுக்கால் பாயா எப்படி செய்யறதுன்னா பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த ஆட்டுக்கால் பாயா செய்யறதுக்கு ஆட்டுக்கால் உங்களுக்கு எத்தனை தேவையோ அதுக்கேற்ற மாதிரி வாங்கிக்கோங்க. நான் வந்து ஒரு 6 கால் வந்து வாங்கியிருக்கேன். சுட்டு கொடுங்க அப்படின்னு கடையில் சொன்னால் அழகாக இந்த கால்களை அந்த அந்த மேலே இருக்கக்கூடிய முடிகளெல்லாம் சுட்டு அழகாக வழட்டி கொடுப்பாங்க. அதை எடுத்துட்டு வந்து இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் நல்லா சூடான தண்ணீர் வச்சு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டு ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடுங்க. இது நல்லா ஊறட்டும். இப்போது ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் 2 பாத்திரம் எடுத்திருக்கேன். சின்ன சின்னதாக இந்த மாதிரி 2 கிண்ணம் எடுத்துட்டு நல்லா ஒரு 10லேருந்து 15 முந்திரி பருப்பு அதில் போட்டுக்கலாம். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா அதையுமே சேர்த்துக்கோங்க. இந்த ஆட்டுக்கால் பாயாக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது இது ரெண்டும் தான். இப்போ இது ரெண்டுத்தையும் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நம்ம ஊற வைக்க போகிறோம். இதை வந்து நல்லா வெது வெதுப்பான தண்ணீரில் ஊற்றி இதை வந்து நம்ம ஊற வச்சுக்கலாம். இதை நல்லா ஊறட்டும். இப்போ இந்த ஆட்டுக்கால்களை தண்ணீரில் ஊற வச்சு ஒரு 15 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஒரு கத்தி எடுத்துட்டு இந்த மேலே இருக்கக்கூடிய கருப்பு கருப்பாக நெருப்பில் சுட்டது இந்த மாதிரி இருக்கும். அதை லைட்டாக ஒரு கத்தி வச்சு சுரண்டி எடுத்துருங்க. ரொம்ப சுரண்டிட்டீங்க அப்படின்னா அந்த மேலே இருக்கிற சதை பகுதியும் சேர்ந்தே வந்துடும். அதனால லைட்டாக இந்த கால்கள் இருக்கிற இடத்துல அந்த மாதிரி எல்லாத்தையும் லைட்டாக சுரண்டுங்க. எனக்கு கொடுத்தது ஆல்ரெடி க்ளீன் பண்ணியே தான் இருந்தது. ரொம்ப அந்த அளவுக்கு வந்து கருப்பாக இல்லை. ஸோ ஓரளவுக்கு வந்து இப்படி இருந்ததுனால நான் லைட்டாக வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நான் ஃபுல்லத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு காட்டுறேன் உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு சூப்பராக க்ளீன் பண்ணியாச்சு. அவ்வளோதான். இதை அலசிடலாம். இது ஓரமாக இருக்கட்டும். அடுத்ததாக இப்போ ஒரு 10 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். காரத்துக்கு 2 பச்சை மிளகா, ஒரு 10 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன். காரம் உங்களுக்கு தேவை இருந்துச்சு அப்படின்னா இன்னொரு பச்சை மிளகாவும் சேர்த்து நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் இந்த மாதிரி இடிகளில் இந்த மாதிரி நசுக்கிட்டு சேர்த்துருங்க. அது ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா வந்து நசுக்கி வச்சுருக்கேன். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கிட்டு நம்ம நல்லா சுத்தம் செஞ்ச இந்த ஆட்டுக்கால்களை இதில் வந்து சேர்த்துடலாம். கூடவே நம்ம நசுக்கி வச்சுருக்கோம் இல்லையா பூண்டு, பச்சை மிளகா, இஞ்சி, இது எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்துருங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் மட்டும் போட்டால் போதும். இது போட்டுட்டு இந்த கால்கள் முழுகிற அளவுக்கு தண்ணீர் வந்து சேர்த்துருங்க. ரொம்ப அதிகமாக சேர்க்க தேவையில்லை. கால்கள் முழுகிற அளவுக்கு சேர்த்தாலே போதுமானது. தண்ணீர் ஊற்றியாச்சு. இப்போ கடைசியாக இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை 4 கிள்ளி போட்டுக்கோங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் அதையுமே சேர்த்துருங்க. அவ்வளோதான். இப்போ இந்த குக்கரை அடுப்பு பற்ற வச்சு கரெக்டாக ஒரு 12லேருந்து 13 விசில் வர வரைக்கும் விட்டுடுங்க. இந்த கால்கள் நல்லா வெந்து வரணும். அப்போ தான் பாயா சூப்பராக இருக்கும். இது 13 விசில் வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து பார்க்கலாம்.
இப்போ 13 விசில் வந்து ஆவியும் அடங்கிருச்சு. இப்போ திறந்து பார்த்தா பாருங்களேன், உங்களுக்கே தெரியும் கால்கள் நல்லா சூப்பராக சாஃப்டாக வந்திருக்கு. இந்த எலும்பு விட்டு அழகாக கழண்டி வருது பாருங்க. இதுதான் வந்து கால்கள் வந்திருக்கு அப்படின்றது அர்த்தம். ஸோ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம ஊற வச்சதெல்லாம் வந்து அரைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு கைப்பிடி அளவுக்கு துருவிய தேங்காய், ஊற வச்ச முந்திரி, ஒரு டீஸ்பூன் சோம்பு, கூடவே ஊற வச்ச கசகசா, இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தயிரையும் சேர்த்துட்டு நல்லா மழமழன்னு பேஸ்ட் போல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மழமழன்னு பேஸ்ட்டு போல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு பேன் வச்சுருங்க. இதில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, ஸ்டார் அனீஸ், அன்னாசி மொக்கு இது எல்லாத்தையும் சேர்த்து பொரியிற வரைக்கும் விட்டுறலாம். இது பொரிஞ்சதுக்கு அப்புறமா பொடியாக நறுக்குன ஒரு 2 மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்துருக்கேன். இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நல்லா அந்த வெங்காயம் பொன்னிறமாகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இது வதங்கினதுக்கு அப்புறமா காரத்துக்கு நம்ம பச்சை மிளகாய் சேர்க்க போகிறோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். இந்த பாயாவுக்கு காரமே இந்த பச்சை மிளகா தான். இதுக்கு மிளகாய் தூள்லாம் நம்ம சேர்க்க போகிறதில்ல. அதனால உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டும் வதங்கிடுச்சு. இப்போது 2 மீடியம் சைஸ் தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணி இதோட சேர்த்துருக்கேன். அதையுமே சேர்த்துட்டு நல்லா இது ரெண்டும் ஒன்று சேர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ எல்லாம் சேர்ந்து வதங்கினதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையுமே இதோட சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க, இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா அந்த தேங்காய் முந்திரி விழுது, இதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இதில் தண்ணீரும் கலந்துட்டு எல்லாத்தையும் ஒன்று சேர்ற மாதிரி இதில் வந்து ஊற்றி நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வேக வச்ச இந்த ஆட்டுக்காலில் இதை வந்து சேர்த்துடலாம். ஏன்னா நம்ம திரும்பவும் குக்கரில் வந்து நம்ம விசில் வைக்க போகிறோம். அதனால் அந்த குக்கர்லேயே வந்து இதை சேர்த்துருங்க. இது எல்லாத்தையும் சேர்ந்து இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து உப்பு சேர்க்க போகிறோம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அதையுமே நல்லா ஒரு கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்தாச்சு. இப்போ மறுபடியும் குக்கரை மூடி போட்டு மூடி கரெக்டாக ஒரு 3 விசில் வர வரைக்கும் விட்டுறலாம். 3 விசில் வந்ததுக்கு அப்புறமா இது எப்படி இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு திறந்து காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்முடைய பாயா ஃபைனல் ஸ்டேஜுக்கு வரப்போகுது. 3 விசில் வந்துருச்சு, விசிலும் அடங்கிடுச்சு. இப்போ திறந்து காட்டுறேன் பாருங்க, எவ்வளோ சூப்பராக அந்த கலரில் அந்த டெக்ஸ்சரில் செம்மையாக வந்திருக்கு பாருங்க. அவ்வளோதாங்க. இப்போ மறுபடியும் அடுப்பை பற்ற வச்சிருங்க. இது நல்லா ஒரு கொதி வரணும். இது கொதிக்கும் போது நமக்கு இதுக்கு தேவையான காரம் நம்ம சேர்க்கணும் இல்லையா, அதுக்கு நல்லா பொடி பண்ண மிளகு தூளை வந்து இதோட சேர்த்துருங்க. ரொம்ப ரொம்ப மணமாக சுவையாக இருக்கும். முதல்ல சேர்க்கறதுக்கு பதிலாக கடைசியாக சேர்க்கும் போது ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ மிளகு தூளை போட்டுட்டு நல்லா ஒரு கலந்து விட்டுருங்க. ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறம் கடைசியாக கொஞ்சமாக பொடியாக நறுக்குன கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான், நம்மளுடைய சுவையான ஆட்டுக்கால் பாயா நல்லா ஹோட்டல் ஸ்டைலில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக சூப்பராக செஞ்சுட்டோம். இனிமேல் ஞாயிற்றுக்கிழமை வந்துச்சுன்னா இதை செய்ய ரொம்ப கஷ்டப்படாமல் ரொம்ப ஈஸியாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. உடம்புக்கு எலும்புகளுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஆப்பத்துக்கு மட்டும் இல்லைங்க, புலாவில் ஆரம்பித்து இடியாப்பம், ஊத்தாப்பம், இட்லின்னு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் உங்கள் கருத்துக்களை என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறுபடியும் நம்ம இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி.